நம்ம இந்திய பிளேயர்கள் எல்லாருமே நேத்து ட்ரோஃபியை கையில வாங்கினதுக்கு அப்புறமா எல்லாருமே பயங்கரமா அந்த வெற்றிக்கான மூமெண்டம், வெற்றி செலிப்ரேஷனை ஒட்டுமொத்த இந்திய பிளேயர்கள் எல்லாருமே அந்த வின்னிங் போர்டுக்கு முன்னாடி நின்றுகிட்டு எல்லாருமே செலிப்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதே நேரத்துல இந்த பக்கம் பாத்தீங்கன்னா நியூசிலாந்து கேப்டன் மிச்சல் சாண்ட்னர் அவர் தலையை கீழே குனிஞ்சுக்கிட்டு யாரும் நம்ம முகத்தை பாத்திடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி கண்ணீர் விட்டுருக்காரு, அழுதுருக்காரு போல. ஸோ இதை நோட்டீஸ் பண்ணியிருக்காரு சூரியகுமார். கவனிச்ச சூரியகுமார் உடனே அங்க மிச்சல் சாண்ட்னர் அவர்கிட்ட போய் மிச்சல் சாண்ட்னர் அவரை கூட்டிட்டு வந்திருக்காரு. அந்த வின்னிங் செலிப்ரேஷன் போர்டு ஆண்ட மிச்சல் சாண்ட்னர் அவரை கூட்டிட்டு வந்திருக்காரு. கூட்டிட்டு வந்தது மட்டும் இல்லாம அதுக்கு அப்புறமா சூரியகுமார் அவர் செஞ்ச செய்கை சம்பவம் தற்போது உலக அளவுல எல்லாருமே சூரியகுமார் அவரை பார்த்து பாராட்டுற மாதிரியான ஒரு சம்பவம் தான் இப்ப நடந்திருக்கு. அப்படி நம்ம இந்திய பிளேயர்கள் எல்லாருமே அந்த வெற்றிக்கான கொண்டாட்டம் மொமெண்டமை விட்டுட்டு மிச்சல் சாண்ட்னர் அவரை கூட்டிட்டு வந்து அங்க என்ன செஞ்சாங்க, அதே போல இந்த மேட்ச்ல தோல்வி அடைஞ்சதற்கான காரணம் என்ன அப்படின்னு மிச்சல் சாண்ட்னர் அவரும் பேசியிருக்காரு. அது எல்லாத்த பத்தியும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நியூசிலாந்து அணிக்கு எதிராக நம்ம இந்திய அணி நேற்று ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணாங்க. பேட்டிங் பண்ணாலும் பண்ணாங்க 271 ரன். முக்கியமா அபிஷேக் சர்மா 30 ரன் தான் எடுத்தாரு. ஆனா அவருடைய அந்த குறைய தீர்க்கும் விதமாக இஷான் கிஷன் நம்ம இந்திய அணிக்கு கம்பேக் கொடுத்திருக்காரு. ரொம்ப வருஷமா விளையாடாம திரும்பவும் கம்பேக் கொடுத்திருக்காரு. ஆனாலுமே அந்த கம்பேக்கை கரெக்டா பயன்படுத்திட்டு இஷான் கிஷன் செஞ்சுரி அடிச்சு இந்திய அணியின் ஸ்கோரை 271ஆக உயர்றதுக்கு ரொம்ப உதவியாக இருந்தாரு. அதுக்கு அப்புறமா அந்த ரன்னை சேசிங் பண்ண வந்த நியூசிலாந்து அணியால 225 ரன் மட்டுமே எடுக்க முடிஞ்சுது. அது மட்டும் இல்லாம ஆல் அவுட்டும் ஆயிட்டாங்க. இதனால நம்ம இந்திய அணி 46 ரன்கள் அப்படிங்கிற இமாலய வெற்றியை இந்த கடைசி T20 ஆட்டத்துல ஜெயிச்சதை தொடர்ந்து மிச்சல் சாண்ட்னர் அவர் வந்து நம்ம இந்திய அணியின் தோல்விக்கான காரணம் மிச்சல் சாண்ட்னர் அவர் என்ன சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்திய அணி அவங்களுடைய பேட்டிங் நாளுக்கு நாள் T20யை பொறுத்த வரைக்கும் ரொம்ப அதீதமான வளர்ச்சி அடைஞ்சிருக்கு இந்திய அணியின் பேட்டிங். முக்கியமா இந்திய அணியில அடுத்து அடுத்து அடுத்துன்னு ஓப்பனர்கள், மூன்றாவது பேட்ஸ்மேன், நான்காவது பேட்ஸ்மேன் இப்படி அடுத்து அடுத்து அடுத்துன்னு இந்திய அணி பக்கம் முக்கியமா எதிர்பார்க்கிற பேட்ஸ்மேன்கள் சரியா விளையாட முடியாம போயிட்டா கூட அடுத்து அடுத்துன்னு கீழே வர பேட்ஸ்மேன்கள் விக்கெட் சரிவில் இருந்து இந்திய அணியை எப்படியோ காப்பாத்திடுறாங்க. இன்னைக்கு முழுக்க முழுக்க எங்களுடைய கவனம் எல்லாமே அபிஷேக் சர்மா அவரை டார்கெட் பண்றதா தான் இருந்துச்சு. ஆனா திடீர்னு இஷான் கிஷன் இன்னைக்கு அவரு இந்த அளவுக்கு அடிப்பாரு அப்படின்னு நாங்க எதிர்பார்க்கல. அவருக்கான எந்த ஒரு திட்டமும் நாங்க போட்டும் வைக்கல. முக்கியமா முதல் 16 பந்து வரைக்கும் மெதுவா விளையாண்ட இஷான் கிஷன் அதுக்கப்புறமா இப்படி புயல் வேகத்துல விளையாடுவாரு அப்படின்னு கூட நாங்க யாரும் நினைச்சு கூட பார்க்கல.
இப்படி திடீர்னு எங்க திட்டத்திலேயே இல்லாத ஒரு விஷயம் இந்த மேட்ச்ல திடுதிப்புன்னு நடந்ததால எங்களால மைதானத்துல எதுவும் செய்ய முடியாம போயிடுச்சு. இஷான் கிஷன் அவருடைய அந்த பேட்டிங்கை பார்த்து நாங்க பிரமிச்சு போனோம், வியந்து போயிட்டோம் அப்படிங்கிற மாதிரி மிச்சல் சாண்ட்னர் சொல்றாரு. அது மட்டும் இல்லாம நாங்க இந்த சீரீஸ் ட்ரோஃபியை ஏற்கனவே இழந்துட்டோம் அப்படின்னு எங்களுக்கு தெரியும். ஆனா கடைசியா இந்த ஆட்டமாவது ஜெயிச்சு ஒரு ஆறுதல் அடையலாம் அப்படின்னு தான் நினைச்சு இந்த ஆட்டத்துல ஜெயிக்க முயற்சி பண்ணோம். ஆனா இந்த ஆட்டத்திலுமே தோல்வி அடைஞ்சிருக்கிறது. ஆறுதல் வெற்றி கூட எங்களுக்கு கிடைக்காதது ரொம்ப பெரிய அளவுல வருத்தமாக இருக்கு அப்படிங்கிற மாதிரி கண் கலங்குற மாதிரி நெகிழ்ச்சியுடன் மிச்சல் சாண்ட்னர் சொல்றாரு. ஸோ அதுக்கு அப்புறமாக தான் நம்ம இந்தியன் பிளேயர்கள் எல்லாருக்குமே அந்த ட்ரோஃபியை கொடுக்குறாங்க. வின்னிங் செலிப்ரேஷனும் பார்த்தீங்கன்னா நடந்துகிட்டே இருக்கு. அப்போ அங்க வின்னிங் செலிப்ரேஷன் நடந்துகிட்டே இருக்கிறப்ப மிச்சல் சாண்ட்னர் அதே போல அங்க இருக்கிற சக நியூசிலாந்து பிளேயர்கள் எல்லாருமே ரொம்ப அமைதியாக ரொம்ப வருத்தப்பட்ட முகத்துடன் தான் காணப்பட்டாங்க. அந்த நேரத்துல சூரியகுமார் அவருடைய அந்த வின்னிங் ட்ரோஃபியை கையில வாங்குறாரு. கையில வாங்கின உடனே அங்க ஏற்கனவே அந்த நேம் போர்டு பக்கத்துல, அந்த வின்னிங் நேம் போர்டு பக்கத்துல இஷான் கிஷன் அதுக்கப்புறமா ரிங்கு சிங் ரெண்டு பேருமே ரெடியா தயாராக காத்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க கிட்ட கொண்டு போய் சூரியகுமார் அந்த ட்ரோஃபியை கொடுக்குறாரு. கொடுத்த உடனே சூரியகுமார் வழக்கம் போல ஓரமா போயிட்டாரு. அந்த நடுவுல நின்றுகிட்டு அந்த நேம் போர்டு வின்னிங் ட்ரோஃபிக்கு நடுவில் நின்றுகிட்டு சூரியகுமார் யாதவ் அவருடைய அந்த வின்னிங் செலிப்ரேஷனை அவர் செலிப்ரேட் பண்ணல, அவர் பாட்டுக்கு கம்முன்னு சைட்ல போயிட்டாரு. ஸோ போனதுக்கு அப்புறமா அங்க ரிங்கு சிங் அதுக்கப்புறமா இஷான் வந்து கம்பேக் கொடுத்துருக்காருல, அதனால அவர்கிட்டயுமே ரிங்கு சிங் அவரும் கம்பேக் கொடுத்துருக்காரு. இவங்க ரெண்டு பேர்கிட்டயுமே அந்த ட்ரோஃபியை கொடுத்து ரெண்டு பேருமே சந்தோஷமாக நம்ம இந்திய அணியின் அந்த வெற்றி ட்ரோஃபியை கொண்டாடுறாங்க. முக்கியமா நியூசிலாந்து இதுக்கு முன்னாடி டெஸ்ட், அதுக்கப்புறமா இப்ப ஒன் டே தொடர்லையுமே நம்ம இந்திய அணியை கதற விட்டு தோல்வி அடைய வச்சிருக்காங்க. நியூசிலாந்து அணிக்கிட்ட T20 தொடர் ஜெயிச்சது மட்டும்தான் நம்ம இந்தியாவுக்கு மிச்சம் அப்படிங்கிற மாதிரி அந்த ட்ரோஃபி செலிப்ரேஷனை இந்தியன் பிளேயர்கள் கொண்டாடுறாங்க. அதே நேரத்துல இந்த பக்கம் சூரியகுமார் யாதவ் அவர் பார்த்திருக்காரு, கவனிச்சிருக்காரு. மிச்சல் சாண்ட்னர் அவருடைய ரியாக்ஷன் என்னவாக இருக்கு அப்படின்னு சூரியகுமார் கவனிச்சிருக்காரு. அப்போ சாண்ட்னர் தலையை குனிஞ்சுக்கிட்டே ஒரு மாதிரி கண்ணீர் விடுற மாதிரியான ஒரு கண் கலங்கின முகத்துடன் சாண்ட்னர் அவர் இருக்கிறத சூரியகுமார் யாதவ் கவனிச்சிருக்காரு. ஸோ மிச்சல் சாண்ட்னர் அவர் இப்ப எந்த டீம்ல ஐபிஎல்ல விளையாண்டுகிட்டு இருக்காரு அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும், சொல்ல தேவையில்ல. மும்பை இந்தியன்ஸ் அணியை சேர்ந்த பிளேயர் தான் மிச்சல் சாண்ட்னர். ஸோ சூரியகுமார் யாதவ் அவருடைய டீம்மேட், ஐபிஎல் டீம்மேட் அந்த இடத்துல கண் கலங்கி வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காரு, தாங்க முடியாத துயரத்துல இருக்காரு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்ட சூரியகுமார் யாதவ் உடனே நம்ம இந்தியன் பிளேயர்கள் எல்லாருமே அவங்க செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுடைய அந்த செலிப்ரேஷனை சில நிமிடங்கள் நிப்பாட்டுங்கப்பா அப்படின்னு சூரியகுமார் யாதவ் அவர் சொன்னது மட்டும் இல்லாம அங்க நின்றுட்டு இருந்த மிச்சல் சாண்ட்னர் அவரை கூட்டிட்டு வராரு. கூட்டிட்டு வந்து அந்த வின்னிங் போர்டு அதுக்கு முன்னாடி மிச்சல் சாண்ட்னர் அவரை நிக்க வைக்கிறாரு. அந்த நேரத்துல மிச்சல் சாண்ட்னர் அவர் சத்தியமா எதிர்பார்க்கல இப்படிப்பட்ட ஒரு தருணம் நடக்கும் அப்படின்னு. அவருடைய சோகத்தை மறக்க அடிக்கிற மாதிரி சூரியகுமார் யாதவ் நம்ம இந்தியா ஜெயிச்சு நம்ம இந்தியன் பிளேயர்கள் அவங்க ஜெயிச்சு கொண்டாடிட்டு இருக்க அந்த ட்ரோஃபியை எடுத்துட்டு போறாரு. எடுத்துட்டு போய் அங்க நடுவுல நிக்க வச்ச மிச்சல் சாண்ட்னர் அவர்கிட்ட அந்த ட்ரோஃபியை கொடுக்குறாரு. கொடுத்த உடனே மிச்சல் சாண்ட்னர் அது வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவரு வருத்தப்பட்டுக்கிட்டு தான் இருந்தாரு. ஆனா அதுக்கப்புறமா அவருடைய முகம் அந்த வருத்தத்துல இருந்து கொஞ்சம் மீண்ட மாதிரி இருந்துச்சு பாக்குறதுக்கு. துயரத்துல இருந்து மீண்ட மிச்சல் சாண்ட்னர் அதுக்கப்புறமா ஒரு சில வினாடிகள் போஸ்ட் கொடுக்குறாரு. அந்த ட்ரோஃபியை அங்க பக்கத்துல இருந்த ரிங்கு சிங் அவர்கிட்ட நின்றுகிட்டு அந்த போட்டோ கூட 2-3 போட்டோ ஷூட் அவரு பண்ணிட்டு அதுக்கப்புறமா அது வரைக்கும் கொஞ்சம் வருத்தமாகவும் கண் கலங்கின முகத்துடன் காணப்பட்ட மிச்சல் சாண்ட்னர் கொஞ்சம் மகிழ்ச்சியுடன் புன்னகையுடன் பார்த்தீங்கன்னா அந்த கவலை எல்லாத்தையுமே மறந்து சூரியகுமார் யாதவ் அந்த ட்ரோஃபியை நீ சாம்பியன் தான், நல்லா தான் விளையாண்டீங்க அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கும் அந்த சந்தோஷத்தை பிரித்து பகிர்ந்து கொடுத்த சூரியகுமார். இதனால நியூசிலாந்து பிளேயர்கள் எல்லாருமே வருத்தத்துல தான் இருந்தாங்க. ஆறுதல் வெற்றியாவது கிடைக்குமா அப்படின்னு பார்த்தாங்க. அதுவும் நடக்காம போனதால வருத்தத்துல இருந்த நியூசிலாந்து பிளேயர்களுக்கு சூரியகுமார் யாதவ் அந்த ட்ரோஃபியை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி கையில கொடுத்தது. இப்ப நியூசிலாந்து பிளேயர்கள் அவங்களுக்கு இதன் மூலியமா ஆறுதல் கிடைச்சது மட்டும் இல்லாம சூரியகுமார் அவருடைய இந்த செய்கை தற்போது எல்லாராலையுமே சூரியகுமார் யாதவ் அவருடைய இந்த செய்கை பாராட்டப்பட்டுக்கிட்டு வருது. முக்கியமா T20 world cup இந்த மாசமே நம்ம இந்தியாவில நடக்க போகுது. அதுக்கு முன்னாடி நம்ம இந்தியா நியூசிலாந்து அணிக்கு எதிராக டெஸ்ட் ஓடிஐ தொடர்களை மோசமா தோத்திருந்தாலும் இப்ப T20 ஆட்டத்துல இந்தியா இன்னும் கெத்து தாண்டா அப்படிங்கிற மாதிரி எல்லாருக்குமே இந்திய அணியின் டேலண்டை நிரூபிக்கும் விதமா இந்தியா நியூசிலாந்து அணியை 4-1 அப்படிங்கிற விதத்துல தோல்வி அடைய வச்சிருக்காங்க. இந்த சீரீஸையும் கைப்பற்றிருக்காங்க. ஸோ இந்த வெற்றி நிச்சயமாக இந்திய அணிக்கு T20 world கப்ல ரொம்ப பெரிய அளவுல பலன் அளிக்கும் அப்படின்னு தான் எல்லாராலையுமே சொல்லப்படுது. அதே போல நியூசிலாந்து அணி அவங்களும் நம்ம இந்தியாவில தான் இருக்காங்க. இந்தியாவில தான் T20 world கப்பும் விளையாட போறாங்க. அவங்களுடைய இந்த தோல்வி அவங்களையுமே மனதளவுல பாதிக்க கூடாது அப்படின்னு நம்ம சூரியகுமார் யாதவ் அவர் செஞ்ச செய்கை இப்ப நியூசிலாந்து நாட்டுல நியூசிலாந்து அவங்க கிரிக்கெட் போர்டே தற்போது சூரியகுமார் யாதவுக்கு நன்றி அப்படின்னு ஒரு பதிவையும் வெளியிட்டிருக்காங்களா பாருங்களேன். அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய விஷயத்த இப்ப சூரியகுமார் யாதவ் செஞ்சிருக்காரு. சூரியகுமார் யாதவ் செஞ்ச செய்கை இதை பத்தி உங்க கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட்லயே சொல்லுங்க.